வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது YouTubeல நம்ம சேனல்ஸ் ஆரம்பித்து என்னென்ன தவறுகள்லாம் நான் செஞ்சேன் அப்படின்றதுக்காக தான் நம்ம இப்போ ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்காக மட்டும்தாங்க. ஏன்னா நான் செஞ்ச தவறுகள் பிகினர்ஸ் யாரும் செய்யக்கூடாதுன்ற நோக்கத்தோடு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ அப்லோட் 22ல் என்னோட இது ஸ்டார்ட் ஆச்சுங்க. YouTube பயணம், என்னுடைய YouTube பயணம் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வந்து எங்களுக்கு தெரியாது லாங் வீடியோவில் தான் வியூஸ் ஏறும் அப்படின்னு தெரியாது. நாங்கள் முக்கால்வாசி ஒரு வருஷம் வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ தான் நாங்கள், நானும் என் சிஸ்டரும் சேர்ந்து தான் தனித்தனியாக ஆரம்பித்தோம். அவங்களது வந்து சின்ன குறிப்பு சேனல். இப்படி நாங்கள் ஆரம்பிச்சுட்டு வந்து ammavin thendral Tamil channel இப்படி நாங்கள் ஆரம்பித்து ஷார்ட்ஸில் தாங்க 1 இயராக நாங்கள் ஷார்ட்ஸில் தான் நாங்கள் போட்டுட்டு வந்தோம். எங்களுக்கு அப்போ தெரியாது. YouTube ஆரம்பிக்கிறதும் என் தங்க வந்து YouTubeல போய் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி எப்படி எப்படி நம்ம வந்து போகணும், நிறைய டியூட்டர் இருந்தாங்க இல்லைங்களா, அதை பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டோம். எடிட்டிங் எல்லாமே அப்படிதான். நாங்கள் வந்து சிங்கிளாக தான் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆள் கிடையாது. நாங்களே தான் வீடியோ எடுத்து நாங்களே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டியூட்டர் மூலம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதாவது YouTubeல வந்து சர்ச் பண்ணி எடுத்து ஒவ்வொன்றா நாங்கள் அந்த மாதிரி தான் கற்றுட்டு வந்து YouTubeல வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். மெயினாக ஒரு 1.5 இயர் கூட வச்சுக்கலாங்க. 1.5 இயராக நாங்கள் வந்து ஷார்ட்ஸில் தான் ரொம்ப கவனம் செலுத்தினோம். அப்பயே எங்கள் குழந்தைங்க சொல்லுவாங்க, நீங்கள் ஷார்ட்ஸ் போடுறதை விட்டுட்டு லாங் வீடியோவில் பாருங்கள், 5 நிமிஷம் 8 நிமிஷம் வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு அதை பற்றி அவ்வளோவா அவேர்னஸ் இல்லாததால், விழிப்புணர்வு இல்லாததால் நாங்கள் தொடர்ந்தா போல் ஷார்ட்ஸில் போட்டுட்டு வந்தோம். 2000 3000 அப்படி வியூஸ் தான் போயிட்டு இருந்தது எங்களுக்கு. அப்புறம் தான் ஒரு காலகட்டத்துக்கு மேலே வாட்ச் ஹவர்ஸ் ஏறவே இல்லைங்க. சப்ஸ்கிரைபர் தான் ஏறி இருந்தாங்க, வாட்ச் ஹவர்ஸ் ஏறவே இல்லை. 75 35 அப்படிதான் இருந்தது. அப்புறம் தான் எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க, எங்கள் டாட்டர் குழந்தைங்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் லாங் வீடியோவில் போடும்போது தான் உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும். அப்புறம் தாங்க உணர்ந்தோம், ஓ லாங் வீடியோஸ் தான் நம்ம போடணும் அப்படின்னு. அதுலேருந்து ஒரு 3 ஷார்ட்ஸ் போட்டோன்னா 2 லாங் 5 நிமிஷம் வீடியோ இல்லைன்னா 8 நிமிஷம் வீடியோ நீங்கள் போடுங்க. வீடியோக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி மொபைல் தாங்க, சாம்சங் மொபைல் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். என்னுடைய ஸ்டாண்ட் வந்து பெரிய லாங் வீடியோ போடும்போது இதை தான் நான் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்ட் வந்து என்னோட சிஸ்டர் எனக்காக வாங்கி கொடுத்த ஸ்டாண்டு. இதையும் அப்பப்போ நான் பயன்படுத்திக்குவேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, இப்போ இது பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டுன்னு ஒரு குட்டியான ஒரு ஸ்டாண்டு தாங்க இது. நான் இப்போ பயன்படுத்துறது இந்த மாதிரி ஸ்டாண்டு தான். என்கிட்ட மைக் கூட கிடையாது. இதை வச்சு தான் நாங்கள் இது எடுக்கிறோம்.
இவ்வளோதான் நாங்க வீடியோக்கு வந்து பயன்படுத்துறதுங்க. அதனால எப்பவுமே பிகினர்ஸா இருந்தீங்கன்னா நல்லா YouTubeல ஒரு இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த இமெயில் ஐடியை வந்து வேற எதுக்குமே நீங்க யூஸ் பண்ணாதீங்க. என்னோட இமெயில் ஐடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே என் குழந்தைங்க அதை தான் கொடுத்து வச்சிருக்காங்க. அதுங்க வந்து அது வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால ஒரு email ID, permanent address, Aadhaar card, PAN card எல்லாமே ஒரே அட்ரஸ்ல இருக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. அதனால எப்பவுமே நீங்க வந்து ஷார்ட்ஸ்ல போடுங்க. ஷார்ட்ஸ்ல போட்டா நமக்கு வியூஸ் ஏறும். ஆனா அந்த வியூஸ் வந்து இந்த இதுல வராது, லாங் வீடியோல ஆட் ஆகாது. நமக்கு ஷார்ட்ஸ் ஃபீடுன்னு இருக்கு. 1 மில்லியன் இது வந்து 90 நாட்களுக்குள்ள நம்ம எடுக்கும் போதுதான் அந்த ஷார்ட்ஸ் ஃபீடுக்கு நமக்கு வந்து ஃபண்டுல நமக்கு பணம் கொடுப்பாங்க. இதுல வந்து லாங் வீடியோல நம்ம அவங்க சொல்ற மாதிரி 4000 வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பா இருக்கணும். நம்ம வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ்னா ஒரு 400-600 வாட்ச் ஹவர்ஸாவது நம்ம வச்சிருக்கணுங்க. நம்ம 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்துட்டு ஆஹா நமக்கு மானிடேஷன் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. அது இப்படி இருந்தோம்னா நம்மளோட வீடியோ போடாம இருந்தோம்னா நம்மளோட வாட்ச் ஹவர்ஸ் படிப்படியா குறையும். நானும் 2 வருஷமா போட்டுட்டு இருக்கேன். இந்த படிப்படி 1 இயர்க்குள்ள நம்ம அந்த வாட்ச் ஹவர்ஸ் எப்படியும் கெயின் பண்ணிடணும். அப்படி நம்ம கெயின் பண்ணலன்னா 1 இயர் கழிச்சுட்டு நம்மளோட வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பா குறையுங்க. எந்த அப்படிதான் குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. ஏறினா கூட அது மறுபடியும் அவங்க 100, 50 இதே டேட்ல நம்ம போன வருஷம் எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் எடுத்திருந்தோமோ அதெல்லாம் 1, 2, 10ன்னு அவங்க வந்து குறைச்சிக்கிட்டே வருவாங்க. அப்படி நம்ம குறைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் போடும்போது இவங்க குறைக்கும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க. ஷார்ட்ஸ்லயும் பண்ணுங்க. ஷார்ட்ஸ்ல வந்து ஒரு 3 வீடியோ போட்டீங்கன்னா 2 வீடியோ லாங்ல போடுங்க. பிகினர்ஸா இருந்தா டெய்லி நீங்க வீடியோ அப்லோட் பண்ணலாம். பெரிய யூடியூபர்ஸ்லாம் வீக்லி ஒன்ஸ் இல்ல 2 வாட்டி அப்படின்னு போடுறாங்க. நம்ம வந்து பிகினர்ஸா இருக்கிறதால நம்ம வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு 3 வீடியோ இல்ல 2 வீடியோ லாங் போடுங்க. இல்ல எனக்கு வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 10 வீடியோ கூட அப்லோட் பண்ணுங்க. மெயினா நம்மளோட வீடியோஸ் வந்து எவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் போயிருக்குன்னு நீங்க பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நம்மளுக்கு வந்து நம்மளோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாக்குறாங்களா அப்படின்னு பாருங்க. 60 நிமிஷம் ஷார்ட்ல போட்டீங்கன்னா ஸ்கிப் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து யூஸ் கிடையாது. அப்ப 20 நிமிஷமா மாத்திக்கோங்க. அதே போல லாங் வீடியோல வந்து 8 நிமிஷம் நீங்க போட்டீங்கன்னா நல்ல வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். அப்படி 8 நிமிஷத்துக்கு நீங்க வந்து போட்ட வீடியோ அவ்வளவா ஸ்கிப் பண்ணி பாக்குறாங்கன்னா அந்த மாதிரி வீடியோ போடாம 5 நிமிஷத்துக்குரிய வீடியோவை போடுங்க. நீங்க சொல்ல வேண்டிய மெசேஜ் வந்து அதுல ஃபுல்லா கவர் ஆயிருக்கான்னு நம்ம பார்க்கணும். வீடியோ கிளாரிட்டியும் இருக்குது. அதுல வீடியோ கிளாரிட்டி, சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே இருக்குங்க. இப்ப வந்து புது புது ஆப்லாம் வந்திருக்கு. அது மூலம் நம்ம வந்து நல்லா எடிட் பண்ணிக்க முடியும். பிக்சர் கிளாரிட்டியும் கொடுக்க முடியும்.
நான் பண்றது முதல்ல வந்து இன்ஷாட்ல தான் நான் வந்து பண்ணிட்டு இருந்தேங்க எடிட்டிங் எல்லாமே. ஆனா இப்போ நான் பயன்படுத்துறது YouTube கிரியேட்ல நான் பயன்படுத்துறேன். YouTube கிரியேட்டர்ல வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம வந்து வாட்டர் மார்க்கை வந்து வரவே வராதுங்க. அதுவே தானா ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து நமக்கு வாட்டர் மார்க் ரிமூவ் ஆயிடும். மற்ற ஆப்ல இருக்கிறது எல்லாமே இதுல இருக்கு. மியூசிக் முதற்கொண்டு எல்லாமே இதுல இருக்கு. பிக்சர்ஸ், இமேஜஸ் எல்லாமே இது இருக்கு. YouTube கிரியேட்டரை தான் நான் வந்து ஒரு 1 இயரா நான் கொஞ்சம் பயன்படுத்திட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1 இயர் கூட இல்லை, ஒரு 6-7 மாசமா நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். எப்பவுமே ஒரு வீடியோவோ சமையல் வீடியோவோ எல்லாம் போடும்போது நம்ம லைட்ல நல்லா பளீருன்னு இருக்கணுங்க. சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கணும். இந்த YouTube creator பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்ட் சவுண்டு நாய்ஸ்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய இதுவும் இருக்கு. சாஃப்ட்வேரும் அந்த ஆப்பும் இருக்கு. YouTube கிரியேட்டர்ல பண்ணும்போது நம்மளோட பிக்சர் கிளாரிட்டி சூப்பரா இருக்குங்க. இது வந்து ரெண்டாவது வந்து எது எதுக்கு உங்க ஷார்ட்ஸ்க்கு எத்தனை இது, இதுக்கு எவ்வளோ இது 16.9, 9x16 அப்படின்னு வேரியேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க. நம்ம அது மட்டும் இல்லாம இந்த பட்டாசு வெடிக்கிறது, மனதை கூட ரணப்படுத்தக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க, டக்குன்னு ஸ்டக் ஆகுது அப்படின்னா உடனே நீங்க என்ன பண்ணுங்க, வீடியோல இருந்து வெளியில வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணுங்க. கேலரியில வந்து நிறைய இது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பிக்சர்ஸ் இருந்த வீடியோஸ் இருந்ததுன்னா நம்ம வந்து அடிக்கடி ஸ்டக் ஆகும். இது வராம தடுக்கணும்னா அப்பப்ப வீடியோ எடுத்துட்டு அந்த கேலரியில இருந்து நீங்க அதை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டக் ஆகாது. இந்த வீடியோ நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.